ஒரு சைடு இருக்கிறது தான் சிறந்த ஆளுமை, நடுநிலைமைன்றது இங்கே ஒன்றும் இல்லை. அதை பற்றி சோசியல் மீடியாவில் வந்துட்டு நிறையா மீம்ஸ் போட்டு நிறைய கருத்துக்கள் வந்து அவதூறான கருத்துக்கள்லாம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது உங்களோட மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னு?
நான் அந்த மாதிரி இதெல்லாம் அதிகமாக பார்க்குறது இல்லை. இப்போ நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியுது. சமூக ஊடகங்களில் நிறைய சம்பந்தமில்லாத செய்திகள்லாம் வரும். நான் நிகழ்ச்சியில் பேசிய தன்மையில் இடதுசாரி வலதுசாரி என்று இருதரப்பு கருத்தியல் உண்டு, இருதரப்பு வாதங்கள் உண்டு, இருதரப்பு பார்வைகள் உண்டு. இவை இரண்டும் இல்லாமல் பொது நிலையிலே நிற்பது அல்லது நடுநிலையிலே நிற்பது என்ற ஒரு வாதமும் உண்டு. அதை மையவாதம் என்று சொல்வார்கள். நடுநிலையாக இருந்து எப்படி செயல்பட முடியும்? அதுக்கு நான் ஒரு உதாரணம் சொன்னேன். என்ன சொன்னேன்னா, ஆடு ஓநாய் ரெண்டுக்கும் இடையில ஒரு போர் நடக்கிறது. ஆடு தன்னை தற்காத்து கொள்வதற்காக போராடுகிறது. ஓநாய் தன்னுடைய பசியை தணித்துக் கொள்வதற்காக, ஆட்டை இரையாக்கி கொள்வதற்காக மோதுகிறது. இந்த நடுநிலையாக இருப்பவர்கள், நான் ஆட்டு பக்கமும் பேச மாட்டேன், ஓநாய் பக்கமும் நிற்க மாட்டேன், நான் நடுநிலையாக நிற்பேன் அப்படின்னு வேடிக்கை பார்த்தால் அவர் அவரை அறியாமலேயே வலுவுள்ள ஓநாய்க்கு துணை போகிறார் என்று பொருள். இப்போ அந்த இடத்துல ஒரு நடுவில் நிற்கிறாரா, இடத்துல நிற்கிறாரா, வலதில் நிற்கிறாராங்கிறது பிரச்சனை இல்லை. பலவீனமான ஒரு உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று நினைப்பது தான் நேர்மை. நடுநிலை என்று ஒன்று இல்லை, நேர்நிலை தான் இருக்குது. நடுநிலைன்னு இருக்க முடியாது, நேர்நிலை, நேர்மை நிலை, நேர்மையாய் இருப்பது தான் நடுநிலை. நேர்மை என்பது தான் பாதிக்கப்பட்டவர் பக்கம் நிற்பது. அப்போ ஒன் சைடு நீங்கள் எடுத்து தான் ஆகணும், அதுதான் நேர்மை. பார்க்கும்போது ஒரு சார்பாக எடுத்த மாதிரி இருக்கும். அது ஒரு சார்பு இல்லை, அது நீதி சார்பு, அது நேர்மை சார்பு. அதை தான் நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். ஏதாவது ஒரு பக்கம் நில்லுங்க அப்படின்னு சொல்லலை நான். பொத்தாம்பதுவில் ஏதாவது ஒரு பக்கம் நில்லுன்னு சொல்லவே இல்லை. பாதிக்கப்பட்டோர் பக்கம் நில்லுங்கள் என்பதுதான், பலவீனமானவர்களின் பக்கம் நில்லுங்கள் என்பதுதான், ஆயுதம் இல்லாதவர்கள் பக்கம் நில்லுங்கள் என்பதுதான், அதிகாரம் இல்லாதவர்களின் பக்கம் நில்லுங்கள் என்பதுதான். அதுதான் உண்மையிலே நேர்மை நிலை, அதுதான் நடுநிலை.